எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். அரங்கம் நிறைந்து வழிகிற ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் எடிட்டிங் யூனியன் வந்து யூனியன் எனக்கு பக்கத்து வீடு. இந்த தேர்தலுக்கு முந்தைய கணிப்பு பிந்தைய கணிப்பு அது இதெல்லாம் சொல்லுவாங்களே, ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை எலெக்ஷன் நாங்கள் திங்கக்கிழமை வரை மொத்த பேர் மாறி ஆளே இல்லை. என்னடா இல்லை எல்லாம் மாறியாச்சுனா என்ன அது, இது எப்படி நடந்தது? சரி ஓகே, இது ஒரு யூனியனில் இதெல்லாம் நடக்கும். உமாசங்கர் பாபு சார், அசோக்குமார் சார், நீங்கள்லாம் இங்கே வந்திருந்தது ஒரு பண்பாட்டை வந்து ஒரு தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கே செல்வமணி சாரை வந்து ஒரு பெரிய முதிர்ந்த ஆள் ஆக்கிட்டாங்க. எல்லா யூனியன் சண்டை போட்டு சண்டை போட்டு சமாதானப்படுத்தி ஒரு வழி ஆயிட்டார். அது மாதிரி இல்லாமல் ஒரு இணக்கமான சூழ்நிலை. இது என்ன நம்ம பெரிய இந்த பதவியாது அப்படி இல்லை. இது கமிட்மெண்ட் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். உள்ள பின்னாடி நெருப்பு வச்சு எரிய விட்டு ஆள் ஆள் கேள்வி கேட்டு பதில் சொல்கிறதுக்குள்ள ஆயுசு முடிஞ்சிடும். அது வேற. அதனால் ரொம்ப ஒரு துடிப்போடு எல்லாரும் செயல்படுறீங்க. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாகவும் சினிமாவோட கடைசி நிமிஷத்தில் நம்மளுடைய தொழிலாளர்களுக்கான பணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட யூனியனாக இருந்தது. இப்போ அப்படி உடஞ்சி கிடஞ்சி எங்கெங்கேயோ ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. முதல்ல ஒருங்கிணைங்க. தொலைக்காட்சியில் ஆன்லைன் எடிட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெரிய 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 பிரில்லியன் ஜாப். ஆன்லைன் எடிட்டிங்கிறது ஒரு பெரிய ஜாப். அது அவங்களோட எல்லாம் ஏற்கனவே அசோக் மேத்தா சார், உமாசங்கர் பாபு சார் இருக்கும்போதும் செல்வமணி சார் இருக்கும்போது பேசணும். அதெல்லாம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா ஒருங்கிணைக்கலைன்னா இது ரொம்ப சிக்கலாயிடும் போல இருக்குது. சிக்கல்னா ஊதியம் வராமல் போயிடும், வேற என்ன சிக்கல் வரப்போகுது. அதனால் இது ஒருங்கிணைந்து செயல்படணும். இது ரொம்ப முக்கியமான வேலை. நான் கேமராமேனாக இருக்கும்போது எப்போவாவது தான் கேமரா கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அசோசியேட் கேமரா இருக்கும்போது வாயினி ஸ்டுடியோவில் ஒரு கோர்ட்டு செட்டு, பின்னாடி நீதிபதி இருக்கணும், வழக்கறிஞர் வந்து கணம் நீதிபதி அவர்கள் பேசிட்டு வரணும். நான் ஜட்ஜு வரல, அவர் வரலன்றனால மொத்த பேர் உட்காந்துருக்காங்களே, சரி அதை அவாய்ட் பண்ணி எடுத்துடலாமேன்ட்டு ஒரு கம்போசிஷனில் ஜட்ஜை அவாய்ட் பண்ணி ட்ராலி போட்டு எடுத்துகிட்டே வந்தவன் மறந்துட்டு திரும்பி என்ன பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் ஜட்ஜு எம்டியாக உட்காந்துருக்காரு, இங்கே வக்கீல் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. விட்டுட்டேன். கணமும் நீதிபதி அவர்கள் என்ன நீதிபதி ஃப்ரேமில் இல்லை, ஆனால் வக்கீல் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஷர்ட்டு ஓகே ஆகி லேபுக்கு ரஷ் பார்க்க போகிறேன். பின்னாடி காணா ஜட்ஜை காணா, ஒரு வக்கீல் போயிடும் செத்தாண்டா, என் எதிர்காலம் எல்லாம் இருண்டுருச்சாங்க. டக்குன்னு அப்படியே பாசிட்டிவ் தூக்கிட்டு நேராக லெனின் சார் ரூம் ஏவிஎம்லேருந்து ஓடி வந்து உள்ளே பதறணும். என்னப்பா என்ன என்ன சார் இந்த மாதிரி பண்ணிட்டேன் சார், கொண்டா போடு, டக் கட், டக்குன்னு ஒரு க்ளோஸ் போட்டு சர் போ போ போ. ஐயோ என் என்ன என் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் ஜெமினி லேபிலேருந்து ஏவிஎம் வர்றதுக்குள்ளர நான் செத்து போயிட்டேன். ஏன்னா போச்சு வாழ்க்கை. என்னடா பின்னாடி நீதிபதியை காணா ஓம்பாட்டில் எடுத்துட்டு டேக் ஓகேன்றீங்க, என்ன கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்களே. அவ்வளோ பெரிய ஒரு ஆபத் பாந்தவம் அநாத ரட்சிய டிபார்ட்மெண்ட் இது. எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நல்லா வளரணும், ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி சினிமாவில் எல்லாருக்கும் எல்லாமே ஒரு சமரசத்தோட ஒரு ஆரோக்கியமான நட்புணர்வோடு வளரணும். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும், செல்வமணி சார், உதயகுமார் சார், அமீர் அவர்கள், இனியா, நண்பர்கள், புலி, டக்குன்னு மேடையில் வந்து உட்காந்துருக்கப்ப நமக்கு தெரிஞ்சவங்க பேரே டக்குன்னு போயிடும், மறந்து போயிடும். அது ஒரு பெரிய சுபாஷ் அவர்கள். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இன்றைக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க கோபி. கோபி வந்து எனக்கு வந்து அசிஸ்டன்ட் எடிட்டராக இருக்கும்போது எனக்கு பழக்கம். என்னோடய தீபாவளி படத்தில் அவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். அப்போ இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கார் அவர். படிச்சுக்கிட்டு பார்ட் டைமாக வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். அவருக்கு வந்து அந்த போகாதே சாங் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதை விட்டனா பாருன்னு சொல்லி அந்த பாட்டு இன்றைக்கும் வந்துச்சுன்னா எனக்கு கோபியோட ஞாபகம் தான் வரும். ஸோ அதில் வந்து அவர் ரொம்ப முழுமையாக ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. எடிட்டரோட மாதிரி தான் பண்ணார் அவர். ரொம்ப நல்லா வந்தது. அதுக்கப்புறம் பாலாஜி சக்திவேல் அறிமுகப்படுத்தினார் அவரை. அப்புறம் எனக்கு மனம்புத்தி பறவையில் வந்து நான் திரும்ப கோபியை கூப்பிட்டேன். நான் வேறு ஜோனல் போகிறேன், ஒரு காமெடி. கோபியும் வந்து அப்போ புதுசு, ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. வழக்கு என்ன ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அப்போ நான் வேறு ஜோனல் போகும்போது இது எப்படிடா இது காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டில் போவேன். அந்த இன்ஸ்டியூட்லேருந்து நிறைய பெண் பொம்பளை பிள்ளைங்க, அப்புறம் இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த உட்காந்துக்கிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க பார்த்துட்டு. ஸோ அப்போ எனக்கு அங்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. ஸோ இந்த படம் ஹிட் ஆகிடும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ரசிகனாக அந்த படத்தை அது வந்து ஒரு எடிட்டராக அங்கே உட்காந்து பண்ண மாட்டார் கோபி. ஸோ ஒரு ரசிகனாக உட்காந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து தேசிங்கராஜா பண்ணும்போது இன்னும் மெச்சூர் ஆகிட்டார். நான் நாளைக்கு வாரம் கட்டிங்க அப்படின்னா நைட்டே முடிச்சு வச்சுடுவார். காலையில் போனால் எனக்கு போட்டு காமிப்பார். ஸோ அது உச்சத்துக்கு போச்சு. இப்போ யுத்த சத்தம்ங்கிற ஒரு படம் வந்து பண்ணார். நான் சில விஷயம் பார்த்து மிரண்டு போயிட்டேன். அந்த படத்தோட அவுட்புட் பார்த்து இது வந்து ஏன்னா ஒரு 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 எடிட்டரோட பெஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து அந்த படத்தில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக அதை பண்ணியிருந்தார். பார்த்துட்டு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டரா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த படம் காமெடி படம் எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு டைரக்டரோட ஒரு இது இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா அது என்ன வரும்னு டைரக்டருக்கே தெரியாது. ஸோ அது காமெடியன்ஸோட கையில் தான் இருக்கும் அந்த விஷயங்கள் எப்பொழுதுமே. அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த எடிட்டர். என்ன பல பரிணாமங்கள் உருவாக்கிட்டே இருப்பார் கோபி. திடீர்னு பார்த்தா தயாரிப்பாளர் ஆகிடுவார், அப்புறம் டைரக்ஷன் பண்ண போகிறேன் அப்படிம்பார். ஸோ இது ஏதோ ஒழுங்காக இப்போ வந்து, ஆனால் வெரி குட் எடிட்டர். இவர் எப்படி தயாரிப்பாளராக பண்ணார் அப்படிங்கிறது விட ஒரு எப்படி டைரக்ஷன் பண்ணுவாருங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. பட் நல்ல எடிட்டர், ஒரு அற்புதமான எடிட்டர். ஒரு சரியான இடத்துல போய் ஒரு சரியாக ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு இப்போ நான் சொன்னோம்னா சொல்லலாம், குருவித்தலையில் பணங்காய வச்ச மாதிரி தான் வச்சுருக்காங்க கோபி. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் மிக அற்புதமான மனிதர்கள் இந்த போஸ்டிங்கில் இருந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணு. சீனியர்ஸ்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களால் அற்புதமாக அடுத்தது இதை அடுத்த கட்டத்துக்கு உங்களால் கொண்டுட்டு போக முடியும். இந்த எடிட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து ரெண்டு பேர் எடிட்டர் இருப்பாங்க ஒரு ஒரு படத்துக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு டைரக்டருக்கு எடிட்டிங் தெரிஞ்சிருக்கணும், ஒரு எடிட்டர் தேவை. அப்புறம் ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் வந்து ஒரு மிக முக்கியமான எடிட்டராக இருப்பார் ஒரு படத்துக்கு. ஏன்னா அவர் ப்ராப்பராக இருந்தாருன்னா எடிட்டரோட வேலை ஒரு 90% கம்மியாகி போயிடும். ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த எடிட்டரோட ஒர்க் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். நானே வந்து <clears throat> நிறைய படம் பண்ணியிருந்தா கூட ஒரு 3 படங்கள் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டரால் வந்து எந்த விதமான ஒரு டச்சும் எடிட்டரோட டச்சும் பெருசாக வைக்க முடியாமல் அளவுக்கு வெற்றி அடைஞ்சதுன்னா என்னுடைய துள்ளாத மனமும் துள்ளும், மனங்குத்தி பறவை, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன். மிச்ச படங்கள் எல்லாமே வந்து எடிட்டரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கும். அந்த வகையில் வந்து ஒரு மறைந்த நண்பர் ஒருத்தரை பற்றி நான் இங்கே பேசி ஆகணும். கிஷோர் அப்படிங்கிற ஒரு எடிட்டர் எனக்கு வெள்ளைக்காரர் துரை அப்படிங்கிற அந்த படம் பண்ணி கொடுத்தார் அவர். கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன் சார் தான் அதுக்கு ப்ரொடியூசர். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வந்து நான் படம் போட்டு பார்க்குறேன். ஃபஸ்ட் ஹாஃபு ரொம்ப நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபு குப்பையாக இருக்குது. பட் வழக்கம் போல் என்னோடய ரைட்டர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. எடிட்டர் மாத்திரம் கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்கிறாரு. அப்புறம் வெளியில் வந்து கொஞ்சம் கோபத்தில் நிறைய திட்டுவேன் நான், ரைட்டர்ஸ் எல்லாம் திட்டிட்டு இது விளங்காத அந்த படம். ஏன்னா படம் தப்பாக இருக்குங்கிறத வந்து மொத மொத கை தூக்கி சொல்கிறது நானாக தான் இருப்பேன். எந்த படம் பண்ணாலும் இது விளங்கவும் விளங்காது, இது ஓடாதுடா. ஏன்னா 4 பேர் தேட்டரில் பார்த்து திட்டும்போது அதை விட நம்மளே திட்டிடலாம் ஃபஸ்ட்டு. பட் ஆனால் இந்த படம் நல்லா இல்லை அப்படிங்கிறது இறைவன் நம்ம கண்ணுக்கு காட்டணும், காட்ட மாட்டான். சில நேரத்தில் சூப்பராக இருக்குன்னு அவங்க சொல்லும்போது நம்ம காதில் ஓகே ஓகேன்னு மண்டே மண்டே ஆட்டிட்டு போயிடுவோம். அது இருக்கக்கூடாது. நம்ம படத்துக்கு நம்ம தான் முதல் கிரிட்டிக்காக இருக்கணும். அது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் கேவலமாக இருக்குது, குப்பையாக இருக்குன்னு சொல்லணும்னா சொல்லிட்டு போயிடணும். அந்த மாதிரி குப்பையாக இருக்குது செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லிட்டு போயினேன். கிஷோர் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் கிஷோர் கூப்பிட்டு சொன்னார், சார் என்ன உங்களுக்கு ப்ராப்ளம்னா, இதெல்லாம் ப்ராப்ளம், சரி பண்ணுங்கள், ரெடி பண்ணுங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு போனேன். என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ வழக்கம் போல் வந்து ஒரு ப்ளே பண்ணியிருப்போம், ஒரு டென்ஷனில் படம் சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா தபால் டிபின் மாற்றி ஒரு ஆக்ஷனை போட்டு அதை போட்டு நமக்கு எளிமையாக வரக்கூடியது ஆக்ஷன் அது இது அந்த இதை போட்டு பண்ணி ஒரு செகண்ட் ஹாஃபை முடிச்சு இப்படி வந்தால் இது போதும், இந்த போதுமானது இருந்தால் போதும், இந்த செகண்ட் ஹாஃப் தப்பிச்சிடும், இப்படி பண்ணிடலாம் கிஷோர் அப்படின்னு. 2 நிமிஷம் யோசிச்சார். அப்புறம் தனியாக என்னை கூட்டிகிட்டு வந்தார். சார் நீங்கள் வாங்க, இது 3வது படம் காமெடியில் பண்ணுறது நான். சார் நீங்கள் பண்ணியிருக்க படங்கள் எல்லாமே நான் பார்த்தேன், எதை நோக்கி போகும், என்ன ஆகும், எப்படி முடியும் அப்படின்னு தெரியாது. ரொம்ப அழகாக ஒரு காமெடியை ரொம்ப எளிமையாக சொல்லிடுறீங்க. இப்போ திடீர்னு எதுக்கு வில்லன் வர்றான், நம்பியார் வர்ற மாதிரி கத்தி சண்டை இதெல்லாம் போட்டு ஒரு செகண்ட் ஹாஃப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பதஷ்டம் ஆகிட்டீங்க சார். நீங்கள் அமைதியாக இருங்க, கூலாக இருங்க, உங்களுக்கு என்ன தேவைங்கிறத உட்காந்து யோசிங்க, உங்களால் இந்த படத்தை மிகச்சிறப்பாக செகண்ட் ஹாஃப் பண்ண முடியும் அப்படின்னு.
அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு 2 நாள் கழித்து திரும்ப எடிட்டிங் ரூம் போனேன். வாங்க, அவர் தான் கூப்பிட்டுருந்தார், கிஷோர் கூப்பிட்டுருந்தார். கூப்பிட்டுட்டு, சார் இப்போ உங்களுக்கு இந்த படம் பிடிக்கலன்ட்டீங்க சார், எது எது பிடிக்கலன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னார். நான் பிடிக்காத விஷயங்களெல்லாம் சொன்னேன், தூக்கி வெளியில் வச்சிட்டார். இப்போ 2:10 இருந்த படம் 1 மணி நேரத்துக்கு வந்துடுச்சு படம். இன்னும் 1 மணி நேரம் நான் ஷூட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு பிடிக்கலையா சார், இப்போ பண்ணுங்க சார் அப்படின்னார். ஸோ அதுக்கப்புறம் பண்ணேன். அது நான் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாச்சு. அந்த தயாரிப்பில் நல்ல விஷயமா எனக்கு உதவி செஞ்சார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஸோ அந்த வகையில் இந்த கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு எடிட்டர். இன்றைக்கி அவர் இல்லை. அவர் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு வாழ்வியலில் நமக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு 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 விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு அது ரொம்ப எனக்கு ஒரு பெரிய ஒரு ஏன்னா எடிட்டிங் சைடு வந்து ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பன் ஆன மாதிரி இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 25% கற்றுக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எடிட்டிங் பண்ண முடியும். இந்த படத்துலையும் பிரச்சனை வந்தது, இப்போ திரும்ப அதை ரெடி பண்ணி இப்போ திரும்ப கரெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ வெற்றிமாறன்லாம் சொல்கிற மாதிரி ஸோ எடிட்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு எடிட்டரோட கையில் தான் நம்ம வந்து கடைசியாக போய் நிற்கிறோம். ஸோ அவங்க வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த படம் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. வாழ்த்துக்கள். வெற்றி பாட்டு விழா அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.